Om Sairam. என் அன்பு குழந்தையே, சீரடியிலிருந்து கூறுகிறேன் தங்கமே, முழுவதுமாக கேள், நிச்சயமாக பலித்துவிடும். என் செல்வமே, உன் வாழ்க்கையில் எதிர்மறை எண்ணங்களைப் போல் எதிர்மறை விமர்சனங்கள் எழுவது இயல்புதான். உன்னை சுற்றி எத்தனையோ பேர் எதிர்மறை விமர்சனங்களை தெளித்து கொண்டிருக்கிறார்கள். தாங்க முடியவில்லை உன்னால். எந்தெந்த நேரங்களில் அடுத்தவர்களின் கருத்துகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், எந்தெந்த நேரத்தில் அவற்றில் அவற்றையெல்லாம் காதில் வாங்காமல் செல்ல வேண்டும் என்பதை நீ முதலில் தெரிஞ்சுக்கோ. ஏன்னா சிலரை மாற்றவே முடியாது, ஆனால் உன்னை மாற்றிக்கொள்ள உன்னால் முடியும் தானே. இது உன் வாழ்க்கை. வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செயலுக்கும் ஒவ்வொருவரின் கேள்விக்கும் பதிலளித்துக் கொண்டிருக்கிறாய் என்றால், ஒவ்வொருவரின் விமர்சனத்திற்கும் முக்கியத்துவம் கொடுத்தாய் என்றால் உன்னுடைய வாழ்க்கையை நீ வாழவே முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோ. நான் சீரடியிலிருந்து கூறுகிறேன். என் பிள்ளைக்கான அறிவுரை இது. தக்க தருணத்தில் வந்து சொல்கிறேன். நீ இப்போது மனதை பிதற்றிக் கொண்டு உட்கார்ந்து இருக்கிறாய். வீழ்ந்த இடத்திலிருந்து எழ முடியவில்லை உன்னால். வேறு யாருக்கும் நீ பயப்பட தேவையில்லை. கடவுளுக்கு மட்டும் பயந்து உன் மனச்சாட்சிக்கு துரோகம் செய்யாமல், யாரையும் புண்படுத்தாமல் உன் வாழ்வின் அடுத்தடுத்த நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டே செல் தங்கமே. நிச்சயமாக ஒரு நாள் உன்னை அவமானப்படுத்திய அனைவரும் உன் மகிழ்ச்சியான வாழ்க்கையை பார்த்து பொறாமைப்படுவார்கள். அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து விடுவாய். சொந்த காலிலே நிற்க பழகு. அடுத்தவரிடம் ஆலோசனையை கேட்காதே தங்கமே. அவர்கள் நல்லதுதான் சொல்வார்கள் என்று உனக்கு எப்படி தெரியும்? ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, முயற்சியின் பாதை கடினமாகத்தான் இருக்கும், ஆனால் முடிவுகளோ இனிமையானதாக இருக்கும் தங்கமே. உன்னால் உயர முடியும். அதில் நிச்சயமாக முயற்சி செய்து உழைப்பில் வெற்றி காண முடியும். என் செல்வமே, நிறைவான மனமே ஒருவருக்கு கிடைக்கும் மிகப்பெரிய வரம். கடவுள் கொடுப்பதை திருப்தியுடன் மகிழ்வோடு ஏற்றுக்கொள். இல்லாததை நினைத்து ஏங்காமல் இருக்கும் அனைத்திற்கும் நன்றி சொல்லிவிடு. ஒவ்வொரு நிமிடமும் அனுபவிக்கும் அனைத்திற்கும் நன்றியோடு இரு. நீ அனுபவிக்கும் எல்லாமும் எல்லாருக்கும் இங்கு கிடைப்பதில்லையே. சில நேரங்களில் இல்லாததை நினைத்து இருப்பதை அனுபவிக்க மறந்து விடுகிறாய். திருப்தியுடன் ஒவ்வொரு நாளையும் ஏற்றுக்கொள். திருப்தியுடன் ஒவ்வொரு நாளையும் நிறைவு செய். அதன் பிறகு பார், உன்னை போல் அழகான வாழ்க்கையை வாழ இந்த உலகில் யாரும் யாராலும் முடியாது.
தங்கமே, திருப்தி என்ற ஒன்று மனதில் வந்துவிட்டால் போதும், வாழ்க்கை அற்புதமான அற்புதமானதாகிவிடும், அழகானதாகிவிடும். அதை அனுபவித்து வாழ்ந்துவிடு. மகிழ்ச்சியும் நிம்மதியும் தானாக உன்னை வந்து சேரும். கடவுள் உனக்கு கொடுத்திருக்கும் எத்தனையோ விஷயங்களுக்கு நன்றி சொல். கடவுளை வெளியில் தடாம் தேடாமல் காணும் அனைத்திலும் அவரை உணர முயற்சி செய் தங்கமே. அப்பொழுது வாழ்க்கையை அப்பொழுது வாழ்க்கையை உன்னை விட மிகச்சிறப்பாக வாழ்வதற்கு யாராலும் முடியாது. வாழ்க்கையை அழகாக வாழ்ந்துவிடு என்றுதான் சொல்கிறேன். எப்படியெல்லாம் வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்கிறதை கேட்டு அதன்படி நடந்துக்கோ. உன்னை யாரேனும் நிராகரித்தால் அதை சந்தோஷமா ஏத்துக்கோ. உலகில் சாதனை புரிந்த அனைவரும் யாரோ ஒருவரால் நிராகரிக்கப்பட்டவர்கள்தான். நல்ல மனிதனுக்கு அழகு ஒதுங்கி நிற்பதை விட தேவையற்றதை ஒதுக்கிவிட்டு நிற்பதுதான். அடுத்தவரோடு ஒப்பிட்டு உன்னை நீ தாழ்த்தக்கூடாது. உனக்கு நீ மட்டும் தலை சிறந்தவன் என்பதை மறந்து விடாதே. வாழ்க்கை சிலரின் காயத்திற்கு மருந்து போட தயாராக இருப்பவரை விடுவித்து காயப்படுத்தும் நபருக்காக காத்திருக்க வைக்கிறது. உண்மைதானே? புன்னகையோடு இரு. பிறரை புண்படுத்தாதே. புண்படுத்தக்கூடாது என் பிள்ளை. பிறரை புறம்பசி புறம்பேசி உன் மதிப்பை கூட்டி விடாதே. வாழ்க்கை மென்மையானது தங்கமே. கடந்த காலத்தை மாற்ற முடியாது. ஒவ்வொருத்தருடைய பயணமும் வித்தியாசமானதுதான். யாரையும் எவரையும் குறைத்து மதிப்பிடாதே. உன் வேலையை மட்டும் நீ செய்து கொண்டே போ. என் செல்வமே, வாழ்க்கை என்னும் பயணம், அதில் நீ உன்னை பயணிக்க செய்த கடவுளுக்கு தெரியும் நீ செல்ல வேண்டிய பாதை எது, நீ இறங்க வேண்டிய இடம் எது என்று. உன் சாய் நான் பார்த்து கொள்வேன் தங்கமே, எல்லாம் நான் பார்த்து கொள்வேன் என்று என்னை முழுமையாக நம்பி வாழ்க்கை எனும் பயணத்தை ஏற்று நான் தரும் இன்ப துன்பம் என அனைத்தையும் இன்முகத்தோடு ஏற்றுக்கொள் தங்கமே. எல்லாம் கடந்து போகும். உன் கடமையை மட்டும் செய். இந்த சாயப்பாவை நம்பு. இந்த சாய் உனக்கு தேவையானதை நன்மையானதை மட்டும்தான் செய்வேன் என்று நம்பு. நல்லதே நினை தங்கமே, நல்லதே நடக்கும். என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தோடு இருந்தால் நடப்பது அனைத்தும் என் பிள்ளைக்கு நல்லதாகவே நடக்கும் தங்கமே. நீ உண்மையாகத்தான் இருக்க வேண்டும் என்பதில்லை. ஊமையாய் இருந்தாலே போதும். சில இடங்களில் ஜெயிப்பதற்கும் பல இடங்களில் அவமானப்படுவதற்கும் உண்மைதானே. தோல்வியிடம் வழிகேட்டுத்தான் வந்து சேர முடியும் வெற்றியினுடைய வாசற்படிக்கு தங்கமே. நல்லா தெரிஞ்சுக்கோ. நடப்பதை பார், நடந்ததை கிளறாதே. பேசி தீர்த்துவிடு, பேசியே வளர்க்காதே. உரியவரிடம் மட்டும் சொல், ஊரெல்லாம் சொல்லக்கூடாது. உறுதி காட்டிவிடு, பிடிவாதம் பிடிக்காதே. விவரத்தோடு சொல், வீண் வார்த்தை சொல்லாதே தங்கமே. தீர்வை விரும்பு, ஆனால் தர்க்கம் விரும்பக்கூடாது. செல்வமே, வாழ்த்தினாலும் தாழ்த்தினாலும் என் பிள்ளை நீ சிரித்து கொண்டே இருக்க வேண்டும். நீ சாயின் பிள்ளை.
மற்றதை காலம் அவர்களுக்கு பதில் சொல்லிவிடும் தங்கமே. மாற்றம் வேண்டும்னா உன் முயற்சியை மாற்று, இல்லைனா முயற்சியை கூட்டு. முடிவு தானாகவே கிடைத்துவிடும். உனக்காக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன் மனக்குழப்பங்கள் அனைத்தையும் மன மகிழ்ச்சியாக நான் மாற்றித் தருகிறேன். என்னை நம்பி வாழும் உனக்கு நல்லதே நடக்கும் தங்கமே. இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. அன்பால் ஏமாந்தவர்கள் ஒருபோதும் அழிந்ததும் இல்லை. அன்பை வைத்து ஏமாற்றியவர்கள் இறுதி வரை நன்றாக வாழ்ந்ததும் இல்லை. நீ பயப்படாதே. தவறான பாதையில் வேகமாக செல்வதை விட சரியான பாதையில் மெதுவாக சென்றுவிடு. செல்வமே, சில முற்றுப்புள்ளிகள் முழு மனதோடு வைக்கப்படாது. சில காலத்தின் கட்டாயத்திலும் காயத்தின் கட்டாயத்திலும் தான் இருக்கும். வாழ்வில் உன் வாழ்வில் புரிதலை மட்டும் சாத்தியமாக்கிக்கொள். மீதமுள்ள வாழ்வை மிச்சமின்றி வாழ்வதற்கு. நான் சொல்வது புரிகிறதா? உண்மையான உள்ளத்தை காயப்படுத்தியவர்கள் யாராயினும் பொய்யான உறவிடம் தன் அழிவை சந்திப்பார்கள் தங்கமே. இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. வாழ்க்கை குறுகியதுதான், வாழ்ந்துவிடு. கோபம் தேவையற்றதுதான், அதை தூக்கி எறிந்துவிடு. பயமோ மோசமானதுதான், அதை எதிர்கொண்டு விடு. நினைவுகள் இனிமையானதுதான், அதை ரசித்து விடு தங்கமே, அதை ரசித்து விடு. தேவையானது தேவையற்றது என்று எதுவும் இல்லை. காலம் அறிந்து தேடுதல் தேவையானது. காலம் தவறியது காலம் தவறிய தேடுதல் தேவையில்லாதது தங்கமே. இதை மட்டும் நீ நல்லா தெரிஞ்சுக்கோ. இதுதான் வாழ்க்கை, இவ்வளவுதான் வாழ்க்கை தங்கமே. எல்லோரும் போய்கொண்டிருக்கிறார்கள் என்று பின்தொடராதே. உனக்கான பாதையை நீ தேர்ந்தெடுத்து விடு. எத்தனை கைகள் உன்னை தள்ளிவிட்டாலும் உன் நம்பிக்கை உன்னை கைவிடாது. இருளான வாழ்க்கை என்று கவலை கொள்ளாதே. சந்தேகத்தை எரித்துவிடு, நம்பிக்கையை விதைத்துவிடு. மகிழ்ச்சி தானாகவே மலர்ந்துவிடும் தங்கமே. ஒளியாக உன் நம்பிக்கையா உன் நம்பிக்கை இருந்தால் இருளை பற்றிய கவலை உனக்கு இருக்காது. பறப்பதற்கு வசதிகள் இருந்தாலும் தரையில் இருக்க கற்றுக்கோ. காரணம், சிறகுகளை இழந்தாலும் வருத்தப்பட தேவையில்லையே. உன்னை அவமானப்படுத்தும் போது அந்த நொடியில் வாழ்க்கை வெறுத்தாலும் அடுத்த நொடியில் இருந்துதான் உன் வாழ்க்கை ஆரம்பமாகுது. நல்லா தெரிஞ்சுக்கோ. தனித்து போராடி கரை சேர்ந்த பின் திமிராய் இருப்பதில் தப்பில்லை. எப்போதும் உன் அடையாளத்தை யாருக்காகவும் விட்டு கொடுக்காதே தங்கமே. என் அறிவுரையை கேட்ட என் பிள்ளைக்கு எப்படியா வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையப் போகுது என்று மட்டும் பார். சீரடியிலிருந்து நான் சொல்வது கேட்டாய்தானே? நிச்சயமாக பலிக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.